Tamil சினிமாவில் ஆரம்ப கட்டத்தில் காதல் நாயகனாக வலம் வந்தவர் தான் நடிகர் விஜய். அதன் பிறகு ஆக்ஷன் நாயகனாக உருவாக்கிய படங்களில் கில்லி படமும் ஒன்று. இந்த படத்தை இயக்குனர் தரணி இயக்கியிருப்பார். கடந்த 24ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன இந்த படத்தில் நடிகர் விஜயும் அவருக்கு ஜோடியாக வந்து த்ரிஷாவும் நடித்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் மிரட்டலான வில்லன் கதாபாத்திரத்தில் முத்து பாண்டியாக வந்து பிரகாஷ்ராஜ் அவர்கள் நடித்து அவர் நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். இந்த படம் வந்து தெலுங்கில் மகேஷ் பாபு நடித்த ஒக்கடு படத்தோட தமிழ் ரீமேக்கான கில்லி தான் தமிழில் உருவானது. கில்லி படத்தோட அதிரடி வெற்றிக்கு முக்கிய காரணம் வந்து விஜயோட நடிப்பும் த்ரிஷாவோட க்யூட்டான நடிப்பும், அது மட்டும் இல்லாமல் பிரகாஷ் ராஜோட வில்லத்தனமும் தான் இந்த படத்துக்கு முக்கிய வெற்றின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வித்யாசாகரோட இசையை வந்து நம்ம சொல்லாமலே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த படத்தில் வந்து வந்த அனைத்து பாட்டுகளுமே வந்து ஹிட்டாகி இருக்கும். தரணியோட விறுவிறுப்பான கதையும் அதற்கு ஏற்றாற்போல் வந்து வித்யாசாகரோட பின்னணி இசையும் பாடல்களுமே வந்து இந்த படத்துக்கு முக்கிய வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கிற பாடல்கள் அனைத்துமே வந்து இன்றளவுக்குமே வந்து ரசிகர்கள் கொண்டாடிட்டும் வராங்க. இப்போ போட்ட பாட்டு மாதிரி வந்து அந்தளவுக்கு வந்து இதில் இருக்கிற அனைத்து பாடல்களுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் அர்ஜுனரு வில்லு. அது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் வெர்ஷனான ஒக்கோட படத்தை விட கில்லி படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் வந்து அமோக வரவேற்பையும் பெற்றது, வசூலையுமே வந்து வாரி குவித்தது. ஆரம்ப கட்டத்தில் வந்து தரணி ஒக்கோட படத்தில் இடம்பெற்ற அதே பாடலை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் வித்யாசாகர் தான் அது வேறு இது வேறு, அதை விட இதில் வர பாட்டு வந்து ஹிட்டாகும் அப்படின்னு வந்து தரணியை சொல்லியிருப்பார். அது கேட்டார் போல வந்து எப்படி தரணி கிட்ட சொன்னாரோ அது கேட்டார் போலவே வந்து அனைத்து பாடல்களையுமே வந்து ஹிட்டாக்கி கொடுத்துருப்பார் வித்யாசாகர் அவர்கள். கில்லி படத்தை எத்தனை முறை வந்து டிவியில் ஒளிபரப்பினாலும் அதை வந்து பார்ப்பதற்கு ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருக்குது. இந்த படம் வெளியாகி 20 ஆண்டுகள் நிறைவடைந்ததை கொண்டாடும் வகையில் 20 இயர்ஸ் ஆஃப் கில்லின்ற ஹேஷ்டேகை உருவாக்கி ரசிகர்களும் ட்ரெண்ட் ஆகிட்டும் வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வரும் ஏப்ரல் 20ஆம் தேதி ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கும் தயாராகிட்டு இருக்காங்க படக்குழுவினர். இதற்கான முன்பதிவும் தற்போது அனைத்து திரையரங்குகளுமே வந்து நடைபெற்றுட்டும் வருது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த படத்தில் முதல் முதல் நடிக்க இருந்த ஜோடி இவர்கள் தான் அப்படின்ற தகவலுமே தற்பொழுது கசிந்திருக்கு. அது வேறு யாரும் கிடையாது, நடிகர் விக்ரம் மற்றும் ஜோதிகா அவர்கள் தான். கில்லி படத்தோட கதையை வந்து இயக்குனர் தரணி முதல் முதல்ல சொன்னது வந்து நடிகர் விக்ரம் கிட்ட தானே. அவரோட வந்து தில் தூள்னு ஒன்று வரிசையாக 2 படங்கள் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து வந்து மூன்றாவது ஆட்ரிக் வெற்றியை ருசிக்கிறதுக்காக வந்து கில்லி படத்தோட கதையை வந்து அவரிடம் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் தரணி கில்லி படத்தை வந்து விக்ரமை வைத்து தான் எடுக்க வேண்டும் அப்படின்னு வந்து உறுதியாகவும் ஆவலோடும் இருந்தார். அதே போல் இந்த படத்தில் ஜோதிகாவையுமே வந்து இந்த படத்தில் ஹீரோயினாக நடிக்க வைக்கலாம்னு வந்து திட்டமிட்டும் இருந்தார். ஏன்னா தூள் படத்தில் இருவருக்குமான நடிப்பு வந்து அந்த அளவுக்கு வந்து பொருத்தமாக இருந்திருக்கும், அனைவருமே வந்து ரசிக்கும்படி இருந்திருக்கும் விக்ரமுக்கும் ஜோதிகாவுக்கும் உடைய நடிப்பு.
ஆனால் அந்த நேரத்தில் வந்து விக்ரம் ஜோதிகா இருவருமே வந்து வேறு படங்களில் வந்து பிஸியாக இருந்ததுனால இந்த கதையை வந்து அப்படியே விஜயிடம் சொல்லியிருக்காரு தரணி. விஜயும் அதற்கு ஓகே சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இந்த படத்தை விஜயை வைத்து எடுத்து பிளாக் பஸ்டர் வெற்றியுமே வந்து ருசித்திருப்பார் இயக்குனர் தரணி. கில்லி போன்ற மாஸ் படத்தில் நடிக்கும் வாய்ப்பை வந்து நழுவ விட்ட விக்ரம் வந்து எப்படி வருத்தம் அடைந்திருப்பான்றமே வந்து நம்மளுக்கு புரிந்துக்கவும் முடியுது. இது தமிழ் சினிமாவில் புதிதில் நிறைய பேர் வந்து பெரிய பெரிய ஹிட் படங்களை வந்து இப்படி தான் வந்து நழுவ விட்டும் இருக்கார். இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகவும் பரவிட்டும் வருது. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.